மாயே மாயே விஷ்ணு மாயே, மாயா மாயா விஷ்ணு மாயா. அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே, நம்ம அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே.
Maanyan Mayam ஆன்மீக சகோதர சகோதரிகளாக என்னுடைய அன்பான பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். அனைவருக்குமே இனிய தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்கள். இனிய புத்தாண்டு. இந்த தமிழ் புத்தாண்டினுடைய சிறப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்முடைய முன்னோர்களும் ரிஷிகளுமாக தான் இந்த ஆண்டுகளும் காலங்களும் கணிக்கப்படுகின்றன. அந்த வகையை பார்க்கும் பொழுது ஆத்மகாரகன் பிதுர்காரகன் என்று சொல்லக்கூடிய சூரியன், அந்த சூரியன் மீனத்திலிருந்து மேஷத்தில் பிரவேசிக்கின்ற ஒரு காலத்தையே கட்டத்தையே நம்ம தமிழ் புத்தாண்டாக நாம் கொண்டாடுகின்றோம். அந்த வகையில் பார்க்கும்போது 14/4/2025 திங்கட்கிழமை தமிழ் புத்தாண்டு கொண்டாடப்படுகிறது. இந்த தமிழ் புத்தாண்டு 12 ராசி 27 நட்சத்திரத்தில் பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசிக்கு எவ்வாறு இருக்கும்? காரணம், ஒரு கிரகனுடைய இருப்பை வைத்தே நாம் சொல்ல முடியாது. அந்த வகையில் சூரியன் ஆத்மகாரகன் சொன்னேன் அல்லவா? இந்த சூரியனை பொறுத்த வரைக்கும் ஆட்சி வீடு எதுன்னு பார்த்தீங்கன்னா சிம்மம், உச்ச வீடு எதுன்னு பார்த்தீங்கன்னா மேஷம், நீச்ச வீடு எதுன்னு பார்த்தீங்கன்னா துலாம். அதே நேரத்தில் மற்ற கிரகங்களுடைய இருப்பு எப்படிலாம் அந்த கிரகங்கள் இது பயிற்சியாக இந்த நிலையில இந்த புத்தாண்டு பிறக்கின்ற பொழுது இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, ரிஷபத்துல குரு இருக்காரு, மிதுனத்துல செவ்வாய் இருக்காரு, கன்னியில கேது இருக்காங்க. மீனத்தை பொறுத்த வரைக்கும் சனி, ராகு, சுக்கிரன் உச்சம் பெற்றிருக்கின்றார். சூரியன் புதன் நீச்சம் பெறுகின்ற ஒரு சேலையில தான் இந்த இனிய தமிழ் புத்தாண்டு பிறக்கின்றது. இது எவ்வாறு இருக்கும் விருச்சிக ராசிக்கு என்பது பார்ப்போம். விருச்சிகத்தில் இருக்கக்கூடிய விசாகம் 4 அனுஷம் கேட்டை அனைவருக்குமே மாயன் மயனை தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தருவீங்க ஒரு நம்பிக்கை எனக்கு உண்டு. விருச்சிக ராசி ஆன்மீக சகோதர சகோதரிகளை, காலம் தீர்மானிப்பதை போல யாரும் தீர்மானம் செய்வதற்கு காலம் ஒவ்வொரு காலகட்டமும், அது இறந்த காலமாக இருந்தாலும் சரி, நிகழ்காலமாக இருந்தாலும் சரி, எதிர்காலமாக இருந்தாலும் சரி, மூன்று காலமும் நம் வாழ்வை புரட்டி போடுகின்றன. அந்த வகையில் பார்க்கும்போது விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த தமிழ் புத்தாண்டு ராசிக்கு 12ஆம் ராசியில தமிழ் புத்தாண்டு பிறக்கின்றது விருச்சிக ராசிக்கு. அதே நேரம் விரயஸ்தானம் சுப செலவுகளாக அமைவதனால் மனதில் ஒரு மகிழ்ச்சி ஏற்படும். அந்த விரயஸ்தானம் தான், அந்த விரயஸ்தானமானது சுப செலவுகளாக அமைவதனால மனதில் மகிழ்ச்சி தங்கி நிலையான ஒரு நிம்மதி, ஒரு சந்தோஷம் தரும். இதுவரை நிம்மதியை துளைத்து சந்தோஷத்தை துளைத்து கலங்கிய விருச்சிக ராசியர்களுக்கெல்லாம் ஒரு அற்புத காலமாக, ஒரு அற்புத தலமாக இந்த காலகட்டம் அமையும். குறிப்பாக பார்த்தீங்கன்னா மே மாதம் 11 முதல் குரு மிதுனத்தில் சஞ்சரிக்க உள்ளார். அஷ்டமத்து குருவாக அமர்ந்து பலன் தரப்போகின்ற ஒரு காலமும் இதுதான். அஷ்டமத்து குருவாக அமர்ந்து பலன் தருகிறாரே என்றெல்லாம் நீங்கள் கவலைப்பட வேண்டாம். எனினும் அஷ்டம குரு கஷ்டமாச்சேன்னு பதட்டமெல்லாம் வேண்டாம். குறிப்பாக குருவினுடைய பார்வை நற்பலன்களை தரும். குரு ரெண்டாம் வீட்டை பார்ப்பதனால குடும்பத்தில் அமைதி நிலவும். இது ஒண்ணுதான் நமக்கு வேணும். குடும்பத்தில் நிம்மதி இல்லாமல், அமைதி இல்லாமல் கடுமையான வேதனையில் தத்தளித்த உங்களுக்கெல்லாம் இந்த குரு பகவானினுடைய பார்வை நற்பலனை தரப்போகின்றது. கவலையே பட வேண்டாம். இந்த 2025 வருகின்ற இந்த தமிழ் வருட பயிற்சியானது ஒரு நல்ல மாற்றத்தை விருச்சிக ராசிக்கு தரும். குரு எட்டில் மறைவதெல்லாம் பணம் கொடுக்கல் வாங்கல் கொஞ்சம் கவனமாக இருந்தால் சரி. அது மறைகின்ற ஒரு காரணத்தினால குரு இந்த கொடுக்கல் வாங்கல பிறர்கிட்ட பேசும்போது, புதிய தொழில் முதலீடுகள் செய்யும் போது, புதிய கூட்டு தொழில் செய்யும்போது கொஞ்சம் கவனமாக நிதானமாக இருந்தால் போதும். அதைத்தான் குரு எட்டு மறைவதால் பணம் கொடுக்க வாங்கல கொஞ்சம் கவனமும் எச்சரிக்கையும் தேவை என்று சொல்கின்றேன். குறிப்பாக பசங்க தீய பழக்க வழக்கிலிருந்து கொஞ்சம் விலகி இருங்க. தீய பழக்க வழக்கம் உடையவர்கள் யாராக இருந்தாலும் தயவு செய்து வேண்டாம். குருவினுடைய பார்வை கடுமையான ஒரு பாதிப்பை தந்துவிடும். ஏப்ரல் 26ஆம் தேதி ராகு கேது பயிற்சி. இந்த ஏப்ரல் 26ஆம் தேதி ராகு கேது பயிற்சி நடக்கும் பொழுது அதே நேரம் பார்த்தீங்கன்னா ராகு 4ஆம் இடத்தில் வருவதனால ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டும். நாலில் வருகின்ற ராகு ஆரோக்கியத்தில் கொஞ்சம் பிரச்சனையை உண்டு பண்ணுவார். அதனால கொஞ்சம் மருத்துவம் சார்ந்த செலவுகள் வர இருப்பதனால கொஞ்சம் கவனமாக உடல் நலனில் கவனமாக இருக்கு. காரணம், சுவரை வைத்தே சித்திரம் வரைய வேண்டும் என்ற வழக்கத்துக்கு படி பார்த்தீங்கன்னா உடம்பு தேகம்தான் தெய்வீகம். அந்த உடல் நலனில் கவனம் இருப்பதைத்தான் ராகு உங்களுக்கு உணர்த்துகின்றார். அதே நேரம் பார்த்தீங்கன்னா ராகு 4ஆம் இடத்தில் வருவதனால ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டும் என்பதை நான் அழுத்தி சொல்லுகின்றேன். காரணம் உடல் நலம். அதே நேரத்தில் 5ஆம் வீட்டை விட்டு ராகு விலகுவதனால் குழந்தை பாக்கியம் கிடைக்கும். குடும்பத்தில் ஒரு நிம்மதி கிடைக்கும். குடும்பத்தில் இதுவரை இழந்து வந்த செல்வங்களை எல்லாம் திரும்ப பெறுவதற்கான வழி வகைகள் எல்லாம் ராகு அமைத்து தருவார். கணவன் மனைவிக்குள்ள ஒரு அந்யோன்யம், இதுவரை கணவன் மனைவிக்குள்ள ஒரு அந்யோன்யம் குறைபாடு, ஒருவர் ஒருவர் புரிந்து கொள்ளாமல் தத்தளித்த தவித்த உங்கள் வாழ்க்கையில ஒரு நிம்மதியான சந்தோஷம், ஒருவர் ஒருவர் ஒரு பிணைப்பு, ஒரு இறுக்கம், ஒரு அந்யோன்யம் ஏற்படுவதற்கான சூழ்நிலையும் இந்த காலகட்டத்தில் அமையும். குறிப்பாக பார்த்தீங்கன்னா இழுபறி ஆன வழக்கில் ஒரு நல்ல தீர்ப்பு கிடைக்கும். அதாவது இதுவரை குடும்ப சம்பந்தமா, தொழில் சம்பந்தமா, உறவினர்கள் சம்பந்தமான இருந்த பூர்வீக சொத்து சம்பந்தமான வழக்குகளுடைய இழுபறியாக இருந்த நிலை மாறி உங்கள் பக்கம் தீர்ப்பாவதற்கான ஒரு நல்ல சந்தர்ப்ப சூழ்நிலையும் அமையும். தடைப்பட்ட காரியங்களை நல்ல முறையில் முடிக்கின்ற ஒரு அருமையான சந்தர்ப்பம். அந்த தடைப்பட்ட காரியம் எதுன்னு பார்த்தீங்கன்னா திருமணமாக இருக்கலாம், புதிய தொழில் முயற்சியாக இருக்கலாம், வெளிநாடு முயற்சியாக இருக்கலாம், படிப்பு சம்பந்தமாக இருக்கலாம், பிள்ளைகளுடைய நலனாக இருக்கலாம். அத்தனை தடைப்பட்ட முயற்சிகளும் தடை நீங்கி நிம்மதி பெறுகின்ற ஒரு அருமையான சந்தர்ப்பம். இனி சந்தோஷம் நிலைக்கும். அந்த நிலைக்கின்ற சந்தோஷம் ஒரு நிம்மதியை தரும். கேது 10 சற்று கவனத்துடன் இருக்க வேண்டும் என்பதை சொல்கின்றார். குறிப்பாக சொல்லணும்னு பார்த்தீங்கன்னா பிரகஸ்பதி என்று சொல்லக்கூடிய மே மாத குரு பகவான் மே மாத குரு பெயர்ச்சி வரை 7ஆம் இடத்தில் அமர்ந்து குரு சுப நிகழ்வுகளும் சுபகாரியங்களையும் நடத்தி வைப்பதிலும் இருக்கின்றார். கவலைப்பட வேண்டாம். இந்த மே மாதம், இந்த வருகின்ற மே மாதத்தை பொறுத்த வரைக்கும் குரு பயிற்சி வரை, இந்த குரு பயிற்சி வரை கொஞ்சம் காத்திருங்க, கொஞ்சம் நிதானமா இருங்க. பேசுகிற பேச்சிலையும் எடுக்கின்ற முயற்சியிலும் கவனமாக ஒரு முறைக்கு இருமுறை யோசித்து செயல்படுவீர்களானால் சிறப்பு. 7ஆம் இடத்தில் அமர்ந்த குரு சுப நிகழ்வுகளும் சுப காரியங்கள் நடப்பதற்கான ஒரு நிகழ்வுகளையும் அவர் நடத்தி வைப்பார். குறிப்பாக பார்த்தீங்கன்னா குருவை பொறுத்த வரைக்கும் குரு ராசிக்கு 8ஆம் இடமான அஷ்டமஸ்தானத்திற்கு செல்வதனால இன்னும் சற்று கவனம். காரணம், ஒரு குரு ஒரு கிரகம் ஒரு இடத்தை விட்டு ஒரு இடம் நோக்கி நகரும் பொழுது நம்ம சில நல்ல விஷயங்களையும் சரி சில கெடுபலன்களையும் தந்தாலும் கூட அவற்றிலிருந்து தக்க வைத்துக் கொள்வதற்கும் பாதுகாத்துக் கொள்வதற்கும் வழிவகைகள் எல்லாம் அவர்களே தருவார்கள். ஆறுதல் நிம்மதியும் கேதுவால் மட்டுமே கிடைக்கும். இந்த வருடத்தை பொறுத்த வரைக்கும் தமிழ் வருடத்தில் உங்களுக்கு ஆறுதல், நிம்மதி, சந்தோஷம், எடுத்த காரியத்தில் வெற்றி அத்தனையும் தரக்கூடியவன் யாருன்னா ஞானகாரகன் கேதுதான். அதைத்தான் சொன்னேன், ஆறுதல் வந்து நிம்மதி கேதுவால் மட்டுமே கிடைக்கும். குறிப்பாக பார்த்தீங்கன்னா 11ஆம் இடத்தில் அமர்ந்த கேது வரக்கூடிய ராகு கேது பயிற்சியிலோ 10ஆம் இடமான தொழில் ஸ்தானத்துக்கு வருவதால் தொழில் மூலமாக நல்ல லாபம் கிடைக்கும். அதாவது இந்த 10ஆம் இடத்துக்கு கேது வருவது ஒரு அற்புதமான பலன். அவ்வளவு எளிதில் இந்த நிகழ்வு நடக்காது. இந்த தமிழ் வருடத்தில் நீங்கள் கொடுத்து வைத்தவர்கள், அது மட்டும் கிடையாது, தடைபட்டு போன தொழிலே இல்லைன்னு கலங்கி நின்றவர்கள், சிலர் அடிமை தொழில் செய்து இப்படியே நம் வாழ்வு போய்விடுமா என்ற கலங்கியவர்களை ஒரு புதிய முயற்சி, ஒரு தொழிலை நடத்தி அதை நடத்த முடியாமல் தத்தளித்து தவித்தவர்களுக்கெல்லாம் ஒரு அற்புதத்தை தரப்போகின்றார் கேது. பண தேவைகள் பூர்த்தியாகின்ற நிலையும் தருவார். நினைத்த காரியம் யாவும் நடக்கும். அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா சனி 5ஆம் இடத்தில் காணப்படுவதனால் விரயங்களும் சில மன சங்கடங்களும் உண்டானாலும் கூட மிகுந்த கவனமாக இருங்கள். இந்த காலகட்டத்தில் சனி பகவானை பொறுத்த வரைக்கும் அதே நேரத்தில் கவனமாக இருக்கணும்னு நான் சொல்றேன். ஏன் காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, சனி பகவானை பொறுத்தவரை கர்மாவுக்கேற்ற பலனை தரக்கூடியவர். அந்த வகையில மனமும் உடலும் தவறான பாதையை நோக்கி நகராமல் பார்த்து கொண்டாலே போதும். குறிப்பாக மிகுந்த கவனமாக இருக்கக்கூடிய ஒரு வருடம் இந்த தமிழ் வருடம். ராகு 5 மற்றும் 4ஆம் இடங்களில் பலவீனமான தென்படுவதனால கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும். இந்த ரெண்டு பேருமே கொஞ்சம் பலவீனமாக இருக்காங்க. காரணம், 5 மற்றும் 4ஆம் இடங்களில் இவங்க பலகீனமாக இருக்காங்க. இவங்க பலகீனமாக இருக்கும்போது சில நன்மையை தருவதற்கு தயங்குவார்கள். அர்த்தாசிரம ராசியில சனி ராகு சேர்க்கை ஆரோக்கியத்துல மிக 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 கவனமாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம் அவசியம். குரு சுக்கிரன் ஆகிய இருவருமே சுபபலம் பெற்று சஞ்சரிக்கின்றார்கள். இந்த தமிழ் வருடத்துல உங்களை காக்கக்கூடியவர்கள். இந்த புதிய இந்த 2025 பார்த்தீங்கன்னா இந்த தமிழ் வருடத்துல 3 கிரகங்கள் உங்களுக்கு அற்புதமான பலனை தரப்போகிறது. மற்ற கிரகங்கள் முழு பலனை தர தயங்கினாலும் கூட, சில சங்கடங்களை தர முயன்றாலும் கூட, அந்த வகையில பார்க்கும்போது கலத்திரகாரகன் என்று சொல்லக்கூடிய சுக்கிரன், தேவகுருவும் அசுரகுருவோடு கூடிய ஞானகாரகன் என்று சொல்லக்கூடிய கேது நல்ல மாற்றம் தரப்போகிற. மழை பெய்கின்றதே என்று கவலைப்பட வேண்டாம். அவர்கள் கொடை போல இருந்து உங்களை காப்பாற்றுவார்கள். அதே நேரத்தில் எண்ணங்கள் அனைத்தும் ஈடேறுகின்ற சூழ்நிலை உருவாக்குவார்கள். குடும்ப சூழ்நிலையில் மன நிறைவு அளிக்கின்ற சந்தர்ப்பத்தை தருவார்கள். நீங்கள் செய்ய வேண்டியது இந்த 2025 இந்த தமிழ் புத்தாண்டுல பொறுத்த வரைக்கும் 2022 வரக்கூடிய இந்த தமிழ் புத்தாண்டுல நீங்க செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்று தான், மகா கணபதி.
மகா கணபதியினுடைய வழிபாடு காலம் முழுவதும் அதாவது இந்த கணபதியினுடைய வழிபாடை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டத்தில் நீங்கள் எடுத்துக்கணும். ஒரு காலத்தில் ஏதுங்க நட்பு, நட்பு ஏது, உறவு ஏது, பந்தம் ஏது, அத்தனையுமே ஏதோ ஒரு எதிர்பார்ப்போடு தானே நம்மை நெருங்கி வருகின்றன. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில பொன் வைக்கும் இடத்தில் பூ வைக்கிற மாதிரி ஒருத்தர் உங்களுக்கு துணையா இருக்கலன்னா அது மகா கணபதி தான். ஞானகாரகன் என்று சொல்லக்கூடிய கேதுவும், அதாவது தேவகுருவும் அசுரகுருவும், இந்த மூன்று தேவதைகளும் தெய்வங்களும் உங்களுக்கு துணை இருப்பதனால கவலையே பட வேண்டாம். தலைக்கு வந்தது தலைப்பாயோடு போச்சுக்கிற மாதிரி நல்ல மாற்றமும் நல்ல முன்னேற்றமும் பெறக்கூடிய ஒரு அருமையான சந்தர்ப்பம். அதே நேரம் கொஞ்சம் கவனமாக இருங்க. உறவினர்களாக சில பாதிப்புகள் வந்தாலும் கூட தலைக்கு வந்தது தலைப்பாயோடு என்று போனது போல எத்தனை துன்பங்களும் துயரங்களும் வந்தாலும் அது கதிரவனை கண்ட பனி போல் விலகிவிடும். ஒரு அருமையான ஒரு நிகழ்வுங்க. எத்தனையோ பிரச்சனைகள்ங்க, எத்தனையோ துன்பங்கள், எத்தனையோ துயரங்களை உங்கள் வாழ்வில் சந்தித்து விட்டீர்கள். ஆனாலும் ஒரு நம்பிக்கை என்ற ஒரு தீபம் இருக்கின்றதுல அந்த தீபம் தான் சூரியன். ஒரு அருமை இந்த தமிழ் புத்தாண்டினுடைய சிறப்பே அதுதாங்க. நான் சொல்லுகின்ற ஒரு எளிமையான ஒரு பரிகாரம் என்று சொல்வதை விட இது செய்து பாருங்கள். கடந்த காலங்களில் எத்தனையோ பேருக்கு இந்த சித்திரை மாதம், அதாவது பார்த்தீங்கன்னா 14/4/2025 இந்த திங்கட்கிழமை பார்த்தீங்கன்னா ஒரு அழகான இது. காலையில் எழுந்து குளிச்சு முழுகி வீடெல்லாம் சுத்தம் பண்ணி மாவிலை கட்டி ஒரு அருமையான ஒரு நெய்வேத்தியம் இறைவனுக்கு இதை படைத்து பாருங்கள். இழந்ததை திரும்ப பெறுவதோடு நிம்மதியான குடும்பத்தில் ஒரு சந்தோஷம், எடுத்த காரியத்தில் ஒரு வெற்றி, தொழில நல்ல முன்னேற்றம் பெறுவீர்கள். பகைவரும் பதுங்குகின்ற ஒரு சூழ்நிலை உருவாகும். அதுதான் ரொம்ப எளிமையானது தான். கணவன் மனைவியாக இருக்கலாம், பிள்ளை பெற்றோராக இருக்கலாம், இதை செய்து பாருங்கள். ஒன்றும் இல்லைங்க, சித்திரை மாதம் தமிழ் வருட பிறப்பன்று கொஞ்சம் மாங்காய், வெல்லம், வேப்பம்பூ, காய்ந்த மிளகாய் போட்டு பச்சை செய்து சாப்பிடணும். இவ்வளோதாங்க. இது செய்து பாருங்கள். முயற்சிட்டு தான் பாருங்கள். எத்தனையோ பரிகாரங்கள் பண்ணிவிட்டோம், எத்தனையோ பத்தியம் இருந்து விட்டோம், எத்தனையோ நதிகளில் நீராடிட்டோம், எத்தனையோ ஆலய கதவை தட்டிவிட்டோம். பரிகாரம் கிடைக்கவில்லையா, பலன் கிடைக்கவில்லையா? ஒரு எளிய பரிகாரம் முன்னோர்கள் நமக்காக வகுத்துள்ளார்கள். இதைத்தான் செய்து பார்த்திருக்கின்றார்கள். வாழ்வு என்பது இன்பமும் துன்பமும் கலந்தது மட்டுமல்ல. ஆதித்ய கிருதயம் என்று சொல்லக்கூடிய சூரியன், என்னுடைய அனுபவத்தில் கதிரவன் மட்டும் நமக்கு காவல் இருந்து விட்டாலே போதும். நான் சொன்னேன் அல்லவா, ஒரு முறைக்கு இருமுறை சொல்கின்றேன். நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் இந்த சித்திரை மாதம் வரக்கூடிய அந்த 14/4/2025 திங்கட்கிழமை காலையில் எழுந்து குளித்து முழுகி சுத்தமாகி வீட்டை நாம் இருக்கிற இடத்தை தூய்மைப்படுத்தி கொண்டு நீங்கள் செய்ய வேண்டியது என்னன்னா, மாங்காய், வெல்லம், வேப்பம்பூ, காய்ந்த மிளகாய் போட்டு ஒரு பச்சடி செய்து சூரியனுக்கு நைவேத்தியம் பண்ணி நீங்களும் அதை அருந்துவீங்கன்னா சாப்பிட்டீங்கன்னா போதும். துன்பங்களும் துயரங்களும் கதிரவனை கண்ட பனி போல் விலகி நிம்மதி கிடைக்கும்.